வனத்திற்கு வெளியே ஒருத்தி அத்தியாயம் இருபத்திரண்டு. இப்படி ஒரு தவிப்பை அனுபவித்ததில்லை அவள். சூறைக்காற்றில் மாட்டிக்கொண்ட இளம் செடி போல ஆகியிருந்தாள். இவ்வளவு முரட்டுத்தனமா அப்பாவிடம்? வயதும் மூப்பும் உணர்வுகளை இழக்கவில்லையா? அனுபவங்களும் துயரங்களும் நெஞ்சை கனிய வைக்கவில்லையா? அன்பு சில குறைகளையும் அறிவு சில பிழைகளையும் பொருட்படுத்துவதில்லை என்பார்களே அப்பா. உங்கள் அன்பு உங்கள் மகனை ஏன் மன்னிக்கவில்லை அப்பா? அன்பில் எப்படி அப்பா அச்சம் கலந்திருக்க முடியும்? கிஷோர் உங்களை கண்டு அச்சப்படுகிறான் அப்பா. இது அந்தஸ்தை நிரூபிக்கவா? உங்கள் ஈகோவை நிலைநாட்டவா? ஐயோ, ஏன் அப்பா இப்படி இருக்கிறீர்கள்? கொஞ்சம் கொஞ்சமே கொஞ்சம் பெருந்தன்மை காட்டினாலும் போதுமே அப்பா. மகிழ்ச்சி வந்து நிறையும் இந்த வீட்டில். கலீல் ஜிப்ரானை நீங்களும் வாசித்திருக்க மாட்டீர்கள். நீங்கள் படித்ததெல்லாம் உபநிடதங்களும் புராணங்களும் தான். பிரிவினைகளை ஏற்றத்தாழ்வுகளை நியாயப்படுத்தும் அந்த கதைகளைத்தான் வாசித்திருப்பீர்கள். ஆனால் நான் கலீல் ஜிப்ரானை நிறைய வாசித்திருக்கிறேன் அப்பா. அவள் சொல்கிறான், நீங்கள் யாரையாவது விரும்பினால் அவர்களை போக விடுங்கள். அவர்கள் திரும்பி வந்தால் எப்போதும் உங்களுக்குரியவர்கள். திரும்பி வரவில்லை என்றால் ஒருபோதும் உங்களுக்குரியவர் அல்ல. கிஷோர் திரும்பி வந்து விட்டான். அவன் நமக்குரியவர் அப்பா, உங்களுக்குரியவன், இந்த வீட்டின் நாயகன். பாகி அவர் குரல் ஏதோ ஒரு கண்டத்திலிருந்து கேட்டது. இதோ வரேனப்பா என்று விரைந்தாள். ஸ்கூல் இருக்கா இன்னைக்கு என்றார். இருக்கே அப்பா. ஏன்பா? சிவராத்திரி இன்னைக்கு, அதான் கேட்டேன். ஓகோ, அதுக்கு லீவு கிடையாதுப்பா. உங்க குரல் ஏன் பலவீனமாக இருக்கு? டிபனும் சரியா சாப்பிடலேப்பா. உனக்கு இருக்காது இந்த நம்பிக்கையெல்லாம், ஆனால் எனக்கு இருக்கு. என்னப்பா? நல்ல நாள். இந்த மாதிரி நாட்கள்ல பரலோகம் போய்ச் சேரணும். முக்தி கிடைத்தது போல ஆகும். திடுக்கிட்டு அவரை பார்த்தாள் அவள். கண்கள் படபடக்கின்றன. உடல் மொழி குலைகிறது. அப்பா உண்மையாகத்தான் பேசுகிறார். ஐயோ, இன்னைக்கு வீட்டிலேயே இருக்கப்பா. கிச்சாமி போய் பூஜை புனஸ்காரம் எல்லாம் பார்த்துக்கட்டும். உங்களுக்கு ஓய்வு தேவைப்படுகிறது அப்பா என்று மிகுந்த கவலையுடன் அவர் முகத்தை பார்த்தாள். பெருமூச்சு வெளிப்பட்டது. எதையோ மாற்றி செய்து கொண்டிருக்கிறோமோ என்று யோசிப்பதைப் போல் இருந்தது முகபாவம். உட்காருங்கள் அப்பா. என்ன செய்கிறது அப்பா? மாத்திரை சாப்பிட்டீர்களா? தினமும் சரியாக உணவும் மருந்தும் எடுத்துக்கொள்கிறீர்களா?
அப்பா. பாகி. அப்பா, நான் நான் சரியான தகப்பனா இல்லையோ? உன்னையும் கிஷோரையும் படுத்துகிறேனோ என்றார். முதல் தடவையாக இப்படி பேசும் அப்பாவை அவள் திகைப்புடன் ஏறிட்டாள். சட்டென்று உள்ளே நெகிழ்ந்தது. அவர் கைகளை பற்றி கொண்டு விழிகளில் பதித்து விம்ம வேண்டும் போலிருந்தது. உக்கிரமான வெக்கைக்கு பிறகு பரிவுடன் வந்து விழுகிற சாரல் துளிகளைப் போல அவர் நின்றார். ஐயோ, அப்படி இல்லை அப்பா, எதுவுமே இல்லை. உங்கள் ஒரே ஒரு சொல்லுக்காக கிஷோர் காத்து கொண்டிருக்கிறான் அப்பா. வா, அதுதான் அப்பா அந்த சொல். சொல்வீர்களா அப்பா? பாகி. துன்பத்தின் ரேகை போல ஏதோ ஒன்று அவர் முகத்தை கன நேரம் வந்து அழுத்திவிட்டு போனது. அப்பா. என்ன சொன்னாய்? உங்கள் அனுமதிக்காக கிஷோர் காத்து கிடக்கிறான் அப்பா. அப்படியானால் அவனை பற்றி உனக்கு எல்லாம் தெரியுமா? ஐயோ, நேற்றுதான், நேற்று மாலைதான் என்று அவள் தொடங்குவதற்குள் வேகமாக அவர் குறுக்கிட்டார். மோசம் செய்து விட்டாயா பாகி? கூடவே இருந்து கொண்டு குழிப்பறித்து விட்டாயா? ஐயோ இல்லை அப்பா, இல்லவே இல்லை. என்னையா அப்பா சொல்கிறீர்கள்? ஏன் இப்படி? என் மேல் நம்பிக்கை இல்லையா? சரி அப்பா, எல்லாவற்றையும் பொறுத்து கொள்கிறேன். கிஷோர் நம் வீட்டுக்கு வர வேண்டும் அப்பா. அதற்கு மட்டும் அனுமதி கொடுங்கள். அவள் வார்த்தைகள் உருகி கரைந்தன. எங்கே அவன்? கூப்பிடு. தூரத்தில் இருக்கிறான் அப்பா. வெற்றியாளனாக, சாதனையாளனாக, படித்த படிப்புக்கு நியாயம் செய்தவனாக பார்த்தாயா? ஆமாம், அழைத்தான், போனேன். வீட்டிற்கு வா, அப்பா காலில் விழு என்று சொன்னேன். அவன் பயப்படுகிறான் அப்பா, நீங்கள் ஏசுவீர்களோ என்று. ஆனால் நான் நம்புகிறேன் அப்பா, மன்னிப்பீர்கள், வரவேற்பீர்கள், அன்பில் கரைவீர்கள் என்று. பதில் இல்லை. அப்பா ஏன் அப்படி நிற்கிறார்? அப்பா, அப்பா என்று முதுகை தொட்டாள். தொப்பென்று சரிந்து விழுந்தார் அப்பா. நன்றி, வணக்கம்.